வணக்கம், big topic with Karthick Mayakumar. Wayanad நிலச்சரிவு சம்பவம் இப்போ வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியர்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா அங்கிருந்து வெளியாகிற காட்சிகள் ஒன்று ஒன்றும் அப்படிதான் நம்மளுக்கு பகீர கலப்புறதா இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியா மட்டும் இல்லை, உலகமே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறது வயநாடுல ஏற்பட்ட நிலச்சரிவுகள் இருக்குல்ல, இந்த காட்சிகளை பார்த்து தாங்க. எப்பேற்பட்ட கோரமான காட்சிகள்னு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முண்டக்கையில் ஒரே இடத்துல 13 பேர் புதஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு தகவல் மீட்பு குழுக்கு கிடைக்குது. 13 பேர் ஒரே இடத்துல. இந்த தகவல் கிடைச்ச அடுத்த நொடியே மீட்பு குழுவினர் ப்ரையாரிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரை தேடி போய்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல புதஞ்சிருக்காங்கன்னா எவ்வளோ பேர் கொடுமைங்க. ஸோ ப்ரையாரிட்டி எங்கே கொடுத்து உச்சகட்டமாக்கியிருக்காங்க அவங்களோட தீவிரமான தேடுதல் பணியை. எப்படியாவது அவங்க மீட்கப்படணும் அப்படின்னா பல பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதை சேர்த்து பண்ணுவோம். சூரல் மலை இருக்குல்ல, அதுக்கு இடையில ஓடுற சாலியார் ஆறு, இங்கேருந்து 19 சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல நம்ம என்ன நியூஸை பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஃபுல்லாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டப்ப ஒரு சடலம் ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல 2 சடலம், அடுத்த இடத்துல 3 சடலன்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரே இடத்துல 19 சடலம், ஒரே இடத்துல 16 சடலன்ற மாதிரி சடல குவியல்கள் இப்போ எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பலி எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 210 கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகள், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் மீட்பு குழுவினர் அயராது பாடுபட்டு மீட்டுக்கிட்டு இருக்காங்களா மக்களை. அவங்க நிலைமை நம்ம பார்த்தே ஆகணும். அதை கொஞ்சம் சிரத்தையில கொண்டே ஆகணுங்க. சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லைங்க, அப்படி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே இடத்துல எவ்வளோதான் கனமழை பெஞ்சாலும் சரி, ரெயின் கோட்டை மாட்டிக்கிட்டு அவங்க பாட்டுன்னு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையான சர்வீஸ்னா இதை பேஸ் பண்ணி காட்டலாம் போல இருக்கு. இந்த பாருங்களேன், இந்த ஒரு ஃபுட்டேஜ் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. மீட்பு குழுவில் இருக்கிறவங்க தான் இவங்களா நண்பர்கள்லாம். சாப்பிட்ற டைம் இல்லாமல் இந்த பிரெட்டில் வரும் பார்த்தீங்களா, அங்கே நிவாரணப் பொருட்கள் சார்ந்து அதை எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாயில ஊட்டிக்கிட்டு அப்படியே அவங்க பாட்டுன்னு பிடிச்சி ரோப்பை எடுக்கிறது, அடுத்த ஹெலிகாப்டரில் பயணப்பட்டு அங்கேருந்து பல பேரை மீட்கிறதுன்னு இது போல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த அர்ப்பணிப்பு இருக்குல்ல, இதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் மக்களே. கண்டிப்பாக இவங்க நலன் சார்ந்தும் நம்ம பிரார்த்திச்சே ஆகணும்.
அடுத்ததா துயர் மிகுந்த இன்னொரு செய்திங்க. அந்த அழகான குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தோட பில்லர் இப்போ உயிரோடு இல்லை. அது சென்டரில் நிற்கிறாங்களே, அவங்க பேர் தான் கௌசல்யா. நம்ம குன்னூர் கரன்சி இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு திருமணமான பிற்பாடு கேரளாவோட சூரமலை இருக்குல்ல, அங்கே போய் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. இந்த சமீபத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நிலச்சரிவில் கணவர் பிஜிஸும் குழந்தையும் சேஃப் போல இருக்கு. ஆனால் அந்த அம்மா இருக்காங்கள கௌசல்யா, அவங்க நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அடுத்த கட்ட துரதிருஷ்டவசமான செய்தியாக இது நம்ம காதுகளை வந்து அடைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஃப்ரேமில் நீங்கள் பார்க்குறீங்களா, யாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு தரப்பை குற்றம் சாட்டுறதுல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணவே கூடாது. ஊடக தர்மம் அது கிடையவே கிடையாது. அவங்க கெட்டது பண்ணால் விமர்சிக்கிறோம், வெளிக்காட்டுறப்ப அவங்க நல்லது பண்ணணும் அதை பற்றியும் பேசியே ஆகணும். அந்த வகையில் RSS இருக்குல்ல, ராஷ்டிரிய ஸ்வம்ய சேவாக் சங், இதை சேர்ந்தவங்கெல்லாம் களத்தில் இறங்கியிருக்காங்க. வயநாட்டில் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் ஃப்ளட்டு ஏற்பட்டு நீர் தேங்கி இருக்கோ அந்த இடங்களை நீரை அப்புறப்படுத்துறதா இருக்கட்டும், இன்னும் நிறைய இடங்களுக்கு போயிட்டு உணவுப் பொருட்களை வழங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் களத்தில் இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்தாந்த பேதம், கட்சிகளின் பேதம், இது போல எந்த விதமான பேதமும் இல்லாமல் கொள்கைகள் பேதத்தையும் கடந்து இங்கே இத்தனை தரப்பினர் இறங்கி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மலையாள மண்ணிலேருந்து வந்த யூடியூபர்ஸ் இருக்காங்களே, அவங்க வரைக்குமே இறங்கி இங்கே இருக்க மக்கள் நலன் சார்ந்து எந்த அளவுக்கு உதவ முடியுமோ உதவிட்டு இருக்காங்க. இதைத்தான் எதிர்பார்க்குறோம் மக்களே. இன்னைய நாளோட ஒரு மிகப்பெரிய ஹீரோனா இந்த நபரை சொல்லுவாங்க. செஞ்சிருக்கிறது ஏதோ சிம்பிளான விஷயம்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் எவ்வளோ பெரிய மனசு வேணும் தெரியுமா இதுக்கு? கேரள மக்கள் ஒவ்வொருத்தரும் பெருமிதப்படலாம் இவரை நினச்சி. ஒரு செருப்பு கடை வச்சிருக்காருங்க இவர், ஷாப் ஓனர் ஒருத்தர். இவர்கிட்ட இந்த தன்னார்வலர்களாக இருக்காங்களே, இந்த பேரனர்த்தத்தில் சிக்கி பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு உதவுறதுக்காக முன் வந்திருக்க இளைஞர்கள், இந்த தன்னார்வலர்கள் இவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. சார், நடக்கிறதுக்கு செருப்பு கூட இல்லாமல் பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த விக்டிம்ஸ்லாம் யாரும் உதவ முடியுமான்னு. இந்த மனுஷன் எல்லாரையும் கடைக்குள்ளே கூட்டு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா செருப்புகளையும் அவர் பாட்டு அள்ளி உள்ளே போட்டுட்டு இருக்காருங்க. இதை பார்த்து இந்த வாலண்டியர்ஸே சொல்கிறாங்க, எங்க போதுங்க எல்லாமே போட்டுற போறீங்க, அப்புறம் உங்களுக்குன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ நாளும் எடுத்துங்க தம்பிங்களா, ஏன்னா அங்கே இருக்க மக்கள் நிறைய பேர்னு செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே போனாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, அவங்களுக்கு முதல்ல கொடுங்க அப்படின்ட்டு இந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. ஒரு பைசா வாங்கலை.
മാഷാ അല്ലാ, മബ്രൂക്ക്.
ഇത് നമ്മൾ വാങ്ങിയാലും കുഴപ്പമില്ല. കാരണം വെച്ചാല് നമ്മൾ വീട്ടിൽ കൊണ്ടുപോയി തരുമ്പോഴും ഇതേമാതിരി തന്നെ ഓരോരുത്തർക്ക് കൊടുക്കലാണ്.
മതി, നിങ്ങളൊക്കെ എടുത്തിട്ടുണ്ടാ?
പോട്ടെ, ഇതിപ്പോ എത്ര കിട്ടിയാലും അവിടെ തികയില്ല.
ஆம்புலன்ஸோட படையெடுப்பு தான் ஒட்டுமொத்த வயநாடு முழுக்கும் பார்க்க முடியுது. இந்த பிணங்களை ஏற்றிட்டு போகிறதும் இதே ஆம்புலன்ஸில் தான். போகிற உயிருக்கு போராடிட்டு இருக்க மக்கள் பல பேரும் உயிரை இழக்கிறதும் பார்த்தீங்கன்னா இதே ஆம்புலன்ஸில் தான். உயிர் பிழைக்கிறவங்களும் இதே ஆம்புலன்ஸ் உதவியால் தான். அப்பேற்பட்ட ஆம்புலன்ஸை இயக்கிட்டு இருக்க டிரைவர்ஸ் இருக்காங்களே, அவங்க மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோட டிரைவர் பேசினாருங்க. இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்கிறாப்புல, எங்கள் அனுபவத்தில் நாங்கள் இப்படி பார்த்ததே கிடையாதுங்க. அள்ள அள்ள பிணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. சின்ன பசங்களோட பிணங்கள் நிறைய கிடைக்குதுங்க. அது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு பார்க்குறப்ப. சின்ன சின்ன பசங்க, பொடி பசங்க எல்லாம் பல பிணங்கள் முழுக்கவே சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்கான், செதஞ்சே போயிருக்கான், அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா. இதுல இன்னும் இன்டெப்தா என்ன சொல்றாருன்னா, ஒரு சடலத்துல பாதி இருக்குங்க, பாதி காணாம போயிடுது. அதாவது மேற்பகுதி மட்டும் கிடைக்குது, இல்லைன்னா கீழ்ப்பகுதி மட்டும் கிடைக்குது. இது போல பிரேதங்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம், அதை ஆக்சஸ் பண்றோம். முண்டக்கை இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறதா ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே முண்டக்கை இந்த வயநாட்டில் இருக்க அந்த முண்டக்கை, இங்கே உறவினர்களை பறி கொடுத்துருப்பாங்களா, அந்த குடும்பத்தினர் இன்னும் கதறிக்கிட்டு இருக்காங்க, உயிர் பிழைச்சவங்க கதறிக்கிட்டு இருக்காங்க, கூட இருந்தவங்களை இப்போ காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதில் இந்த பெண்ணை பற்றி சொல்லி ஆகணும். 2 நாளாக என்னோட புள்ள புருஷனை தேடுறேங்க, ஆனால் கிடைக்கல இப்போ வரைக்கும். கண்ணீரோட பேசுகிறாங்க இந்த அம்மா, எனக்கு எந்த தகவலும் இப்போ வரைக்கும் கிடைக்கலங்க, எங்களுக்கு அவங்க கிடைச்சா போதுங்க அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல பயங்கரமாக கொந்தளிச்சு பேசியிருக்காரு. இந்த விஷயம் சம்பந்தமா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, எஸ், எக்ஸாக்டா இந்த நிலச்சரிவு இருக்குல்ல, இந்த விவகாரம் சார்ந்துதான். என்ன தெரியுமா சொன்னார் அவரு, மத்திய அரசு பேரிடர் முன்னெச்சரிக்கையை ஏற்கனவே கொடுத்துச்சு, இது போல landslide அபாயெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா கேரள அரசு அதை பொருட்படுத்தவே இல்லை. அரசு ஏன் முன்கூட்டி ஆக்ஷன் எடுக்கல? அப்படி என்ன நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்க? இதை விட உங்களுக்கு என்ன முக்கியமான வேலை அப்படின்ற தொனியில கேட்டிருக்காரு. குஜராத்துக்கு புயல் எச்சரிக்கையை நாங்க கொடுத்தோம், அங்க ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படலை. ஆனா இப்ப கேரளால இத்தனை பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசோட எச்சரிக்கையை மாநில அரசு படிச்சாச்சு பாருங்களேன் அப்படின்றாருங்க. அவரோட அதிருப்தி எந்த அளவுக்கு புரியுதா? ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த பார்ட்டியை பிடிச்சவங்களா இருக்கலாம், இந்த பார்ட்டியை பிடிக்காதவங்களா இருக்கலாம், எனக்கு அது முக்கியமே இல்லை. ஆனால் சொல்ற விஷயங்கள் இருக்குல்ல, இதை கவனிக்கணுன்ற. இதுக்காக பினராயி விஜயன் அவர்கள் தப்பு பண்ணிட்டாரு நான் சொல்ல வரல. மத்திய அரசு வார்ன் பண்ணி அதை மாநில அரசு கேர் பண்ணாங்களா இல்லையா, அவ்வளோதான் கேள்வி. இதை நம்ம அரசியல் உள்நோக்கம் கொண்டும் பார்க்கலாம், அது உங்க விதிவிலக்கு கிடையாது. ஏன்னா கேரளா பாஜக ஆளாத மாநிலம். இந்த மாநிலத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை உள்நோக்கமாக கொண்டு கூட அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கலாம். இதுக்கும் வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் ஒரு மாநிலத்தோட சிஎம்மா இருக்காருன்னா அந்த நேரத்தில் அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டம் தான். இந்த துயர் மிகுந்த நேரத்தில் வயநாட்டில் மனுஷங்களை நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்ல, அதே நேரம் இவனுங்களுக்காகவும் சேர்ந்து நம்ம காப்பாற்றுற முயற்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகலாம். எந்த விதமான தவறும் இல்லை. மனித நேயம் அப்படின்றது எல்லா உயிர்களையும் சமமாக பாவிச்சு உன் உயிர் கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை அந்த உயிர்களுக்கும் கொடுக்கறதா. அந்த வகையில் வயநாட்டில் நாய்கள், பூனைகள்னு இந்த உயிர்களை காப்பாற்றுறதுக்கும் பல பேரும் களமிறங்கி இருக்காங்க. இதை வரவேற்கிறவங்க இந்த வயநாட்டு மண்ணை இந்த நிகழ்வு சார்ந்த ஒரு உதாரணமாக நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். மனுஷ உயிருக்கு மட்டும்தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னு ஒருத்தர் நினச்சனாக்கா அதோட கேவலம் வேறு எதுவுமே இருக்காது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
இது ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க. வயநாட்டுக்கே இந்த நிலைமை, அதுவும் எப்போ ஜூலை மாதம் முடிகிற இந்த நேரத்தில். சென்னையில் என்னங்க ஆகும் இது போல் கனமழையை ஃபேஸ் பண்ணிச்சுன்னா? நிலச்சரிவு அபாயம் சென்னையில் கம்மி தான், மலைப்பாங்கான இடங்கள் கம்மி தான், அதனால் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கனமழை வெளுத்து வாங்குச்சுன்னா இப்போ அங்கே அடிக்கிற மாதிரி நம்ம என்ன ஆகும்? ஏற்கனவே வெள்ளங்களை பார்த்துருக்கோம், பல முறை பார்த்துருக்கோம், நமக்கு அனுபவம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வயநாடு விஷயங்களை ஒரு எச்சரிக்கை படிப்பினையாக எடுத்துக்கிட்டு நாம் டிசம்பர் மாதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்போயே வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டோன்னா நல்லது. நாம் பிழைக்கிறது சார்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், யாரோ பிழைக்கிறது சார்ந்து நான் சொல்லிக்கிட்டு இல்லை. அரசு எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை துரிதப்படுத்திட்டாங்கன்னா நமக்குன்னு ஒரு டேஞ்சர் லைட் எரியும் போது நவம்பர்லேயும் டிசம்பர்லையும் இங்கே உயிர் சேதங்கள் குறைக்கப்படும், உடைமைகள் பாதுகாக்கப்படும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன். யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.